அப்போ செல்ஃப் லவ் நம்ம கிட்ட இல்லைன்னா அப்போ லவ்வே நம்ம கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அதை எப்படி நம்மளால இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்க முடியும்? யூனிவர்ஸ் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண என்ன கொடுப்பாங்க? அப்போ இந்த பர்ஃபெக்ட் சோல்மேட்டை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணவே தேவை கிடையாது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லாருமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சோம். ஸோ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ க்ரோ ஆகு. இதுதான் இந்த சோல்மேட்டுடைய ஒரு கான்செப்ட். இதுதான் பர்ஃபெக்ட் சோல்மேட்டுடைய ஒரு கான்செப்ட். Welcome back guys. நீங்கள் சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து லெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் உங்களுடைய கான்சியஸ்னஸை இந்த சேனல் அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகும். ஸோ மறக்காம நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஒரு ரிமைண்டர் வந்து அதெல்லாம் உங்களால் ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், மிஸ் பண்ணாமல் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஒன் குரூப் வந்து இருக்குது, ரெண்டுமே ஃப்ரீ குரூப் தான். அதில் வந்து சில அப்டேட்ஸ், பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணுவோம். அண்ட் டெய்லி இன்ஸ்பிரேஷன்ஸ். இப்போ மார்னிங் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பார்க்குறோமோ அது சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம எந்திரிச்சோடனே அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வேர்ட்ஸ் நம்ம ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி அஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம். அண்ட் ஒரு சின்ன கண்டென்ட். அப்போ ஆரம்பிக்கும் போதே நம்ம ஒரு மோட்டிவேஷனாக ஒரு பாசிட்டிவான வேர்ட்ஸை பார்த்து கேட்கும்போது இது சப்கான்ஷியஸ் மைண்டில் பாசிட்டிவாக நமக்கு இன் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் ஆகும். அப்போ பாசிட்டிவாக ஒரு இம்ப்ரெஸ் ஆகும். அப்போ நம்ம நார்மலாக இன்ஸ்டாவோ ரீலோ ஸ்டா நார்மல் ஸ்டேட்டஸ் ஸ்டோரியை நம்ம பார்க்காம இதை நம்ம பார்க்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அதனால் வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணுங்க. இதே மாதிரி நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஃபர்மேஷன்ஸ் அண்ட் இதே மாதிரி ஈவினிங் டைம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகும்போது ஒரு போஸ்ட் அண்ட் ரீல்ஸ் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அது டெய்லி லேர்னிங் அப்படின்ட்டு அப்பயும் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் இல்லைனா அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் ஃப்ரீ குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, ப்ராக்டிசஸ் வந்து நீங்கள் பண் பண்ணாலே உங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். ஸோ கம்ப்ளீட்டான ஃப்ரீ கைடன்ஸ் ஒன் இயருக்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். So இதோடைய மோட்டிவ் நம்ம எல்லாருமே இண்டிவிஜுவலாக சேஞ்ச் ஆகணும். எல்லாருமே அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. எனக்கு டெலிகிராம் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நோ ப்ராப்ளம். நம்ம பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ தாராளமாக எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நல்ல விஷயத்துக்கு பண்ண போகிறோம், நம்ம சேஞ்ச் ஆக போகிறோம். அந்த குரூப்பில் ஒவ்வொரு நாளும் கைடன்ஸோட அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, பர்ஃபெக்ட் சோல்மேட் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி என்னடா நீ ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே, இல்லை வந்து எல்லாமே ஃப்ரீ தான், எல்லாருமே சேஞ்ச் ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்ல ஸ்டார்ட் பண்ணாலும் அதனால கொஞ்சம் இன்ட்ரோ அதிகமாக போயிடுச்சு. பர்ஃபெக்ட் சோல்மேட் ஆல்ரெடி சோல்மேட்டை பற்றி நிறைய வீடியோ போட்டாச்சு. இது என்ன பர்ஃபெக்ட் சோல்மேட்? ரொம்ப சிம்பிள். எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க. நான் டேரெக்டாகவே கண்டென்ட்குள்ளே போய் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க எல்லாருமே. ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்துட்டா இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ ஒரு கார் இருக்குது, ஒரு வீடு, ஒரு காரை மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறோம், ஒரு வீடை மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறோம், ஒரு பணத்தை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறோம். அண்ட் அந்த மாதிரி சம்திங் ஏதோ ஒரு விஷயம் ஹெல்த்தை நம்ம மேனு செக்யூர் பண்ணணும்னு நினச்சி மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். எந்த ஒரு விஷயத்தை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு நம்ம இன்டென்ஷன் செட் பண்ணணும். இன்டென்ஷன் செட் பண்ணணும். இல்லாட்டி நம்ம ரொம்ப ஹை வைப்ரேஷனில் இருக்கணும். சம்திங் ஏதாவது ரொம்ப எஃபோர்ட்டாக ஒன்று எஃபோர்ட் போட்டு ஒன்று பண்ணணும். அப்போ தான் அந்த காரை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், வீடை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், ஒரு பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், மற்ற எல்லா விஷயத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் இந்த சோல்மேட் அதாவது பெர்ஃபெக்ட் சோல்மேட். இந்த பெர்ஃபெக்ட் சோல்மேட்டை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணவே தேவை கிடையாது. பெர்ஃபெக்டாக அந்த ஒரு டிவைன் டைமிங்கில் யூனிவர்ஸே அந்த ஒரு பர்சனை நம்மளுடைய லைஃப்பில் கொண்டு வருவாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி ராங்கான ஒரு பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணி ஒரு பிரேக்கப் போயிருப்போம், பிளாக் பண்ணியிருப்பாங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், ரொம்ப எஃபோர்ட் போட்டிருப்போம், அவங்கள பேச சொல்லி அது இது நிறையா பண்ணியிருப்போம். ஸோ ஸ்டில் எல்லாருமே ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ரகிள் ஆக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்களால பிரேக் பண்ண முடியல. என்ன காரணம்? ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடாது. ரொம்ப ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப். ரொம்ப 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 ஈஸியாக மேனிஃபெஸ்ட் ஆகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சேஸ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் நம்ம நம்ம ஒர்க்கை பார்த்தாலே நமக்கு ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா? நம்ம ட்ரீம் ஒரு விஷயம் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம், இதுதான் என்னோட லைஃப்பில் நான் அச்சீவ் பண்ணணும், பெருசாக ஒரு சூஸ் பண்ணியிருப்போம். சின்ன வயசுல நம்ம எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும். ஸோ மேனிஃபெஸ்ட் your dream, அந்த வீடியோ நீங்கள் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சின்ன வயசுல நமக்கு ஒரு ட்ரீம் இருக்கும். ஆனால் அது போக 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 வளர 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 லிமிடெட் மைண்ட் செட்டுக்கு வந்து இது நம்மளால முடியாது, இப்போ இருக்க சுச்சுவேஷன், இப்போ இருக்க என்விரான்மெண்ட், இப்போ இருக்க மைண்ட் செட், இப்போ இருக்க ஹெல்த், இப்போ இருக்க பாடி, இப்போ இருக்க மைண்ட், இதை வச்சு அதை முடியாதுன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணனால அதை அப்படியே புதைச்சிட்டோம். நம்ம அதை திரும்ப நம்ம எடுத்து நம்மளுடைய பேஷனை நம்ம கிரியேட் பண்ண ஆரம்பிக்கணும். அதை திரும்ப எடுத்து நம்மளோட கரியரை நம்ம கிரியேட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ உங்களுடைய ட்ரீம் என்ன, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. செல்ஃப் லவ் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதை பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்காண்டி லிவ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த வேர்ல்டில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி நீங்கள் லிவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களோட பேஷன், உங்களோட லைஃப் ஸ்டைல், உங்களோட ட்ரீம், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண யூனிவர்ஸ்க்கு நம்ம என்ன மெசேஜ் அனுப்புவோம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களை நல்லா பார்த்துக்கிறீங்க, நீங்கள் உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை நல்லா கிரியேட் பண்ணுறீங்க. இதுதான் பர்ஃபெக்டான சோல்மேட்டுக்கு ப்ரிப்பரேஷன். அப்போ யூனிவர்ஸுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிடும். ஓகே, இவன் வந்து அவனை நல்லா ஹேண்டில் பண்ணுறான், அவனோட ட்ரீமை நல்லா கிரியேட் பண்ணுறான், அப்போ பர்ஃபெக்ட் சோல்மேட்டை நம்ம இவனோட லைஃபுக்கு அனுப்புவோம். அப்போ இவனால் இந்த அந்த சோல்மேட்டை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்களையும் இவனால் பார்த்துக்க முடியும். சேம் ஒருவேளை நமக்கு நம்மளே ஹேண்டில் பண்ண தெரியல, நம்மளோட ட்ரீமை நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னா நம்மளுடைய சோல்மேட்டை நம்ம சோல்மேட்டை நம்மளால எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அவங்கள அவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, அதை எப்படி நம்மளால ஹேண்டில் பண்ண முடியும்? அப்போ இந்த இடத்துல சோல்மேட் அப்படின்றவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிறது தான். ஸோ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ க்ரோ ஆகு. ஸோ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ க்ரோ ஆகு. இதுதான் இந்த சோல்மேட்டுடைய ஒரு கான்செப்ட். இதுதான் பெர்ஃபெக்ட் சோல்மேட்டுடைய ஒரு கான்செப்ட். ஆனால் நம்ம எல்லாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம்னா சேஸ் பண்ணிட்டு இதில் டிப்ரெஷன் போயிட்டு இதில் நெகட்டிவ் போயிட்டு சோல்மேட்டுக்காண்டி நம்ம நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை ரொம்ப டிப்ரெஷன் ஆக்கிக்கிட்டு இருக்கோம், நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸான சிக்னலை யூனிவர்ஸுக்கு அனுப்புறீங்க, டிப்ரெஷனான ஒரு சிக்னலை யூனிவர்ஸ்க்கு அனுப்புறீங்க அப்படின்னா அந்த ஒரு சோல்மேட்டை, அந்த ஒரு பர்சனை எப்படி யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களோட ட்ரீமை ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களோட பேரண்ட்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பர்சன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், அண்ட் உங்க எல்லா திங்ஸையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களோட வீடை நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும், உங்களோட ஹெல்த்தை நீங்கள் ஹேண்டில் எல்லாமே லவ் எல்லாமே நீங்கள் ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பர்சனை யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாமே யூனிவர்ஸ் அனலைஸ் பண்ணுவாங்க. பரவாயில்ல, சூப்பராக ஹேண்டில் பண்ணுறான், இப்போ கொடுப்போம். அப்போ ரெண்டு பேரோட லைஃப்பும் என்ன ஆகும்? க்ரோ ஆகும். ஸோ இதுதான் யூனிவர்ஸுக்கு வேணும், இதுதான் நமக்கு வேணும். அப்போ நீங்கள் ரொம்ப ஹார்டாலாம் ட்ரை பண்ணாதீங்க. இப்போ எவ்வளோ வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஜஸ்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன ட்ரீம். ஸோ மார்னிங் எந்திரிங்க, இன்னைக்கு மிரரை பார்த்து இன்னைக்கு எனக்காண்டி நான் என்ன பண்ண போறேன், இந்த டேல எனக்காண்டி நான் லிவ் பண்ணணும்னா நான் என்ன பண்ண போறேன், ஸோ என்னோட ட்ரீம் லைஃப்பை கிரியேட் பண்றதுக்கு நான் லிவ் பண்ணணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த கேள்வியை கேளுங்க. அண்ட் அந்த மிரரை பார்த்து உங்களோட பேரை சொல்லி I really really love you அப்படின்னு சொல்லுங்க. உங்களோட பேரை மென்ஷன் பண்ணி உங்களுக்காண்டி நீங்க இருக்கீங்க அப்படின்றத உங்களோட இன்னர் சைல்டுக்கு நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அப்போ இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் அதிக கான்ஃபிடென்ட் ஆவீங்க, உங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ லவ் நம்மக்கிட்ட இருந்தால் தான் அதை கொடுக்க முடியும். இப்போ உங்ககிட்ட வராங்க யாரோ ஒரு அத்தா அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் இருந்தால் தான் அதுலேருந்து ஒரு ஹண்ட்ரடாவது எடுத்து கொடுக்க முடியும். இல்லை அட்லீஸ்ட் ஹண்ட்ரடாவது இருந்தால் தான் அந்த ஹண்ட்ரடாவது உங்களால் கொடுக்க முடியும். அப்போ லவ் மொதல் இருந்தால் தான் அதை கொடுக்க முடியும். அப்போ செல்ஃப் லவ் நம்ம கிட்ட இல்லைன்னா இப்போ லவ்வே நம்ம கிட்ட இல்லைன்னு அர்த்தம். அதை எப்படி நம்மளால இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்க முடியும்? யூனிவர்ஸ் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ண என்ன கொடுப்பாங்க? அப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். பர்ஃபெக்ட் சோல்மேட்டை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ராங்கான பர்சனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது மூலமாக நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருக்கலாம், ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கலாம். நோ ப்ராப்ளம். உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்த்து பேஷனேட்டாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள். அந்த பர்ஃபெக்ட் சோல்மேட் என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் என்ட்ரி ஆவாங்க. தென் உங்களுடைய லைஃப் பயங்கரமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும், ரொம்ப ஷிஃப்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப் வந்து பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா? நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சன், நம்மளுடைய சோல்மேட், நம்மளுடைய லவ் லைஃப் நம்மளை பாசிட்டிவாக தான் அப்ரோச் பண்ணணுமே தவிர எந்த ஒரு வகையிலையும் நம்மளை நெகட்டிவாக ஆக்கிடக்கூடாது. அதில் நீங்கள் ரொம்ப கான்சியஸாக இருங்க. ஒருவேளை ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களை ஹாப்பினஸ்லேருந்து சேட்னஸுக்கு கொண்டு வருது, பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ்க்கு கொண்டு வருதுன்னா அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கானது கிடையாது. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் சேட்னஸ்லேருந்து உங்களை ஹாப்பினஸுக்கு கொண்டு போகுது, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உங்களை ஹை வைப்ரேஷனுக்கு கொண்டு போகுது, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களை க்ரோ பண்ணுது, அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் போன மாதம் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களை பாசிட்டிவாக மாற்றிருக்கா நெகட்டிவாக மாற்றிருக்கா? ஒருவேளை அந்த நெகட்டிவாக மாற்றிருக்கா அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கானது இல்லை. அதை பாசிட்டிவாக மாற்றிருக்கீங்கன்னா அது உங்களுடைய பர்ஃபெக்டான சோல்மேட். ஸோ நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாதீங்க, ஜஸ்ட் let go, ரிலாக்ஸான ஸ்டேட்டில் இருங்க. யூனிவர்ஸுக்கு பர்ஃபெக்டான டைமிங் தெரியும். பர்ஃபெக்டான டைமில் யூனிவர்ஸ் வந்து அந்த ஒரு சோல்மேட், அந்த பர்ஃபெக்ட் சோல்மேட்டை உங்களோட லைஃப்பில் வந்து கொடுப்பாங்க. ஜஸ்ட் நீங்கள் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்? Gratitude, meditation, visual, self love, affirmation. அந்த டெலிகிராம் சேனலில் நம்ம டெய்லி அப்லோட் பண்ண போகிறோம். என்ன அதாவது ஜஸ்ட் இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுங்கன்னு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது ஃப்ரீ குரூப் தான், எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லாருமே சேஞ்ச் ஆக ஆரம்பிப்போம். இந்த சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் இண்டிவிஜுவலாக எல்லாருமே சேஞ்ச் ஆக ஆரம்பிப்போம். ஒன்ஸ் நம்ம இண்டிவிஜுவலாக சேஞ்ச் ஆகிட்டாலே வேர்ல்டு லெவலில் மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளில் நம்ம எதுவுமே பண்ணாமல் சும்மா பாசிட்டிவாக இருந்தாலே majority of the people change பண்ணுவாங்க. பட் நம்ம இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே சேஞ்ச் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட கோல் நம்ம சேஞ்ச் ஆகணும். Two thousand twenty five top to bottom நம்ம சேஞ்ச் ஆகணும். அண்ட் இதை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ இதுதான் நம்மளோட கோல். இதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் உங்களை.
நான் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன, ஒவ்வொரு பர்சன் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அவங்க அவங்க இண்டிவிஜுவலானவங்களை. ஓகேவா? ஸோ இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸ் வீடியோ என்ன கமெண்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்பில் இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அண்ட் போக லைவ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ரெக்கார்ட் வேணும் நீங்கள் எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இல்லை மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி இந்த ரெக்கார்டட் பார்த்துக்கலாம். நிறைய கோர்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். கால் ஃப்ரம் யூனிவர்ஸ் இல்லை வே டு யூனிவர்ஸ் ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜஸ்ட் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். உங்களோட ஜெர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். ஸோ மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.